இன்ஸ்பெக்டர் வரதனா?
ஆமா, நீ யாரு?
நான் யாருஎன்ன பண்றேன்றது இந்தியால பிரைம் மினிஸ்டர்தவிர வேற எவனுக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அகர் ஐசா ஹுவா தோ மே அப்னே ஜான் தே தூங்கா. நாங்க ஒரு ஆபரேஷனுக்காக வந்திருக்கோம், நீ மயிர் மாதிரி ஜீப் நடு ரோட்ல போட்டு எங்க வேலையை கெடுத்துன்னு இருக்கிற. வண்டி ஏறா.
என்னது வண்டி ஏறாவா? என் ஏரியாலே ஏன் வண்டியை எங்க வேணாலும் போட வேண்டாம். அதை கேக்குறது நீ யாரா? உன்னால ஆனதை பாத்துக்கடா.
இன்னொரு வாட்டி சொல்ல மாட்டேன். நான் வாக்கிய கட் பண்ண அத்த செகண்ட் ஜீப் அங்க இருக்கக்கூடாது. இருந்துச்சு இறங்கி வந்து செவுல்லே வைப்பேன்.
போலீஸ் வாக்கிய திருடி வச்சுக்கிட்டு என்னைய ராக்கிங் பண்றியா? என் கையில மாட்ட உள்ள தூக்கி வச்சு உன் தோலை உரிச்சு வேண்டாம்.
எது உரிச்சிருவியா? டெல்லியிலிருந்து வந்திருக்கிற ஸ்பெஷல் ஏஜென்ட்ரா நான். ஏஜென்ட்னு பாண்ட் ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னு கோட் சூட் போட்டுன்னு சுத்துவாங்கன்னு நினைச்சா? முதல்ல ஜிப்பா போடுறான்.
டேய்
உன்னை சுத்தி எத்தனை கண்ணு பாக்குதுன்னு மட்டும் பாரு.
சார், எதுக்கு சார் ரொம்ப போயிடலாம் சார். சார்.